Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Healthy ஃபுட் அப்படிங்கிறது வந்து அவங்கவங்களோட பிரச்சனை பொறுத்து. ஸோ யாருக்குமே எந்த விதமான மெட்டபாலிக் பிரச்சனைகள் இல்லை. மெட்டபாலிக் பிரச்சனைகள்னா பெரும்பாலும் ஒபிசிட்டி, உடல் பருமன், அது சார்ந்த பிரச்சனைகள், டயபெட்டிஸ், அப்புறம் அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வரக்கூடிய இப்போ லேடிஸ்க்கு பிசிஓடி, அப்புறம் மற்ற எல்லாத்துக்குமே ஃபேட்டி லிவர், அதிக கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படின்னா
மீடியாவோ இல்ல ஐடி ஒர்க்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா மிட் நைட்ல போறோம், சாப்பிட்டுட்டு தூங்குறோம் அப்படிங்கும்போது இப்ப சென்னையெல்லாம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா நான்வெஜ் தான் நைட் நேரத்துல அதிகமா கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. நான்வெஜ் கடை தான் அதிகமா இருக்கும், வெஜ் கடைலாம் இருக்கு. நான்வெஜ் சாப்பிட்டு போய் நம்ம தூங்கிறோம் அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க நான்வெஜ் சாப்பிட்டு தூங்கக்கூடாது, உடம்புக்கு ரொம்ப கெடுதி.
ஒரு 10 மணிக்கு மேலெல்லாம் வந்து சாப்பிட்டு உடனடியாக போய் படுக்கிறாங்க அப்படின்னாவே வந்து பலவிதமான பிரச்சனைகள் வருதுங்க. ஃபுல்லாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து ஒரு பஜ்ஜி போண்டா, அல்லது வந்து ஒரு பிஸ்கெட்ஸு, கேக்ஸு, அதுக்கு மேலே நம்ம ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த ஸ்நாக்ஸ் ஒரு டப்பாவை திறந்து அதை பொரிச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி இதுதான் வந்து ரிஃபைன் பண்ண கார்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது உடனடியாக ரத்தத்தில் சர்க்கரை அளவுகளை அதிகமாகும்.
Shawarma சாப்பிட்டா டெட் ஆயிரும் அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் எல்லாம் ரீசெண்ட் டயத்துல நிறைய வந்துச்சு. பொதுவா shawarma சாப்பிட்டா அவ்வளவு ஒரு பிரச்சனை வருமா? அந்த மாதிரி ஒரு சிவியர் ப்ராப்ளம் இருக்கிற அளவுக்கு அதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குதா சார்?
ஸோ ஆக்சுவலி ஃபுட்டு இன்ஃபெக்ஷன்ஸ்னால shawarma ங்கிற ஐட்டம் பிரச்சனை இல்லை, பட் அது சரியான முறையில் ப்ரிப்பேர் பண்ணல, அந்த மயனீஸுங்கிறது சும்மா ஃப்ரிட்ஜில் வச்சு பழசு எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ஈஸியாக அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப பேர் வந்து இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்காங்க. பட் டாக்டர்ஸ்ட்ட போகும்போது சரியில்லை, வெளியில விடும்போது சொல்றாங்க இப்ப உள்ள ஃபுட்டு தான்ப்பா பிரச்சனை, அதனாலதான் இந்த குழந்தையின்மை இருக்குது, ஆண்மை இல்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய டாக் சொல்றாங்க.
மேல் இன்ஃபர்டிலிட்டி, ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி, ஆண்களுக்கு வரக்கூடிய விந்தணு குறைபாடு, அதுவும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட்ஸ் குறையிறது, அப்புறம் ஸ்பெர்ம் கவுண்ட் குறையிறது, ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி நகரும் தன்மை குறையிறது, அப்புறம் மார்ஃபாலஜி அதோட ஸ்ட்ரக்சர் குறையிற மாறுறது.
NewsGlitz பார்க்க எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஜிராத் தெமான். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து Dr. Arunkumar சார் தான் இருக்காப்ல. வணக்கம் சார்,
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேங்க.
ஸோ ஸ்டார்டிங்ல இப்போ உள்ள மாடர்ன் ஃபுட்டு அதை பத்தி நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன் சார். அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ உள்ள பசங்க இல்ல பொண்ணுங்களா வச்சுக்கோங்க, சாப்பிடுறதுக்கு ஹோட்டல் போறதோட செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு தான் போறாங்கன்னு நினைக்கிறேன் முக்காவாசி. பட் இப்போ உள்ள மாடர்ன் வேர்ல்ட்ல ஃபுட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? அந்த ஃபுட் health இஷ்யூஸ் அதெல்லாம் மாடர்ன் சொசைட்டில எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்ட் வந்து ரெண்டு விதமாகவும் போயிட்டுருக்கு. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இன்ஸ்டாகிராமில் செல்ஃபி போயிட்டு ஒரு வகை வகையான ஒரு வித்தியாசமான ஒரு ஐட்டம் அதை தேடி போய் அது healthy அன்ஹெல்த்திங்கிறத தாண்டி ஒரு அந்த ஒரு ப்ரெசன்டேஷன் வித்தியாசமாக இருக்குது, அல்லது இந்த ஊருக்கு ஒரு புதுசாக இருக்குது, ஒரு நார்மல் ஸ்வீட்டுக்கு பதிலாக ஒரு குனாஃபா அப்படின்னு ஒரு ஐட்டம்க்கு அது ஒரு செல்ஃபி பிடிச்சி போடும்போது அது என்ன அப்படின்னு தேடி போய் சாப்பிட்றோம், பாக்லாவா அப்படின்னு ஒரு ஸ்வீட் சாப்பிட்றாங்க. ஸோ இது ஒரு ட்ரெண்டு.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு healthy ட்ரெண்டும் இருக்கு. அதாவது அந்த ஃப்ளேவர், டேஸ்ட்டு, ப்ரெசன்டேஷன் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடணும். ஸோ ஹெல்த்தியாக இது ஒரு ஸ்பெஷலான உணவு, இது ஒரு ஸ்பெஷலான உணவு, அது இந்த ஊரோட, அது வந்து நம்ம ஊரோட பாரம்பரிய உணவுகளை நோக்கியும் போகிறாங்க. இன்னொரு பக்கம் வெளிநாடுகளோட உணவுகள்ல ஓகே இந்த கண்ட்ரியில இது ரொம்ப ஸ்பெஷல், இது ரொம்ப healthy, இங்க எல்லாம் சாப்பிட்றாங்க, ஸோ அதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரெண்ட் இருக்கு. ஸோ ரெண்டு வகையான ட்ரெண்ட் இருக்கு. ஸோ ரெண்டுமே ஒரு மனுஷ வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ், எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்கிறது தானே. ஸோ அதனால வரவேற்கத்தக்கது தான், ஒன்றும் தப்பு இல்லை. எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கறது எந்த தப்பு இல்லை. பட் அது ஒரு இன்ஃபார்ம்டா தெரிஞ்சுக்கிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்றது இன்னும் பெட்டரா இருக்கும்.
கண்டிப்பா சார். ஆனா இப்ப நிறைய விஷயங்கள் இருக்கு, பட் அதுக்கு ட்ரெண்டுக்கு ஏத்தாப்புல சொல்றோம். பட் உண்மையிலே எது healthy சார் நம்ம ஊருக்கு?
இல்லை, இது வந்து ரொம்ப ஒரு பேசிக் இதுங்க. அதாவது உண்மையில எது healthy அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் கொஷின் மாதிரி. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எவ்வளோ சார் எவ்வளோ பணம் இருந்தால் சந்தோஷமா வாழலாம் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து ஒரு நார்மல் ஒரு லேபர் ஒர்க் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கான டெஃபினிஷன் ஓகே இவ்வளோ இருந்தால் நமக்கு போதுமானதுன்னு நினைப்பாங்க. ஒரு நார்மல் ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க அவங்க ஒரு லெவல் வச்சுருப்பாங்க. இல்லை வேற இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மிடில் அப்பர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க அவங்க ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க. ஒரு பெரிய பெரிய ஒரு மல்டி மில்லியனர் போனீங்கன்னா அவங்க ஒரு லெவல் வச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு நார்மல்ங்கிறது இன்னொரு ஒரு மல்டி மில்லியனருக்கு ரொம்ப ஒரு நஷ்டத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து இப்படிதான் ஒரு ஸ்டாண்டர்ட் டெஃபினிஷன் கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் ஹெல்த்துமே. ஸோ healthy ஃபுட் அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்களோட பிரச்சனை பொறுத்து. ஸோ யாருக்குமே எந்த விதமான மெட்டபாலிக் பிரச்சனைகள் இல்லை. மெட்டபாலிக் பிரச்சனைகள்னா பெரும்பாலும் ஒபிசிட்டி, உடல் பருமன், அது சார்ந்த பிரச்சனைகள், டயபெட்டிஸ், அப்புறம் அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்னால வரக்கூடிய இப்போ லேடிஸ்க்கு பிசிஓடி, அப்புறம் மற்ற எல்லாத்துக்குமே ஃபேட்டி லிவர், அதிக கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட், இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு வந்து ஒரு நார்மலான நம்ம மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ் அண்ட் ஃபேட்ஸு ஓரளவுக்கு ஒரு ஈக்குவல் ப்ரொபோர்ஷனில் எடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு காய்கறிகள், பழங்கள் நம்ம பேலன்ஸ்டாக எடுத்துக்கிட்டாவே போதுமானது. ஆனால் வந்து இதே அவங்கவுங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கு. ஒருத்தங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, ஒருத்தங்களுக்கு பிசிஓஎஸ் இருக்கு, இப்போ ஃபேட்டி லிவர் இருக்கு. முன்னாடிலாம் டயபெட்டிஸ்ங்கிறது வயசானவங்களுக்கு வந்த நோய். இப்போ வந்து எல்லாம் 20 வயசு 22 வயசுல தான் பெரும்பாலானவங்க ஆல்ரெடி ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்காங்க. ட்ரைகிளிசரைட், ஃபேட்டி லிவர், பிசிஓடி பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு செக் பண்ணி பார்த்தா தான் அப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். பட் இந்த டயட்டுங்கிற விஷயத்துலயும் சரி, இந்த ஃபுட் எடுத்துக்கிற விஷயத்துலயும் சரி, நம்ம ஊர்ல நிறைய டாக்ஸ், நிறைய விஷயம் இருக்கு சார். எக்ஸாம்பிளுக்கு இப்ப நம்ம சொல்றோம்னா, இப்ப மீடியாவோ இல்ல ஐடி ஒர்க்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா, மிட் நைட்ல போறோம், சாப்பிட்டுட்டு தூங்குறோம் அப்படிங்கும்போது, இப்ப சென்னையெல்லாம் பொறுத்துக்கிட்டீங்கன்னா நான்வெஜ் தான் நைட் நேரத்துல அதிகமா கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. நான்வெஜ் கடை தான் அதிகமா இருக்கும், வெஜ் கடைலாம் இருக்கு. நான்வெஜ் சாப்பிட்டு போய் நம்ம தூங்கிறோம் அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, நான்வெஜ் சாப்பிட்டு தூங்கக்கூடாது, உடம்புக்கு ரொம்ப கெடுதி, பின்னாடி ரொம்ப பெரிய பயங்கரமான இதெல்லாம் வரும் அப்படின்னு சிலர்லாம் கேன்சர்லாம் வரும்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது இந்த நைட் ஈட்டிங் அப்படிங்கிறதே அது ஒரு நோயே இருக்குங்க. அதாவது நைட் ஈட்டிங் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நைட் ஷிஃப்ட்ல வேலை பார்க்குறவங்க சரி, அல்லது இந்த மாதிரி வந்து லேட் நைட்டு ஒர்க் முடிச்சுட்டு 11 மணி 12 மணி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறவங்களும் சரி, ஒரு ரொம்ப லேட்டாக ஒரு 10 மணிக்கு மேலெல்லாம் வந்து சாப்பிட்டு உடனடியாக போய் படுக்கிறாங்க அப்படின்னாவே வந்து பலவிதமான பிரச்சனைகள் வருதுங்க. ஸோ யூஸ்வலாக வந்து நம்ம நார்மல் ஒபிசிட்டிலேருந்து நம்ம வயிறு தொப்பை பெல்லி ஃபேட்லேருந்து நான் நிறைய சொன்னேன் இல்லைங்களா, டயபிட்டிஸ், ட்ரைகிளிசரைட்ஸு, இந்த லேடிஸ்க்கு பிசிஓஎஸ், ஃபேட்டி லிவர், இந்த மெட்டபாலிக் டிசீசஸ் அல்லது மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னு சொல்லுவோம். இந்த பெரும்பாலான பிரச்சனைகள் இந்த நைட் ஈட்டிங்ல வந்து பயங்கரமா இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நைட் ஈட்டிங் என்ன வகையான ஃபுட் அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியமானது. ஸோ நைட் ஈட்டிங் பர்டிகுலராக வந்து high in carbs, high in refined carbs அப்படின்னா என்ன, நிறைய மாவுச்சத்து, அதாவது நிறைய ரைஸ் அல்லது வந்து ஒரு தோசையோ இட்லியோ சப்பாத்தி எதுவாக இருந்தாலும் அந்த மாவுச்சத்து உணவுகள் ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, ரிஃபைன்டு கார்ப்ஸ். ரிஃபைன்டு கார்ப்ஸ்னா என்னது, உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்நாக்ஸு, அப்புறம் வந்து ஒரு பஜ்ஜி போண்டா அல்லது வந்து ஒரு பிஸ்கெட்ஸு, கேக்ஸு, அதுக்கு மேலே நம்ம ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் இருக்கிற அந்த ஸ்நாக்ஸ் ஒரு டப்பாவை திறந்து அதை பொரிச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி இதுதான் வந்து ரிஃபைன் பண்ண கார்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது உடனடியாக ரத்தத்தில் சர்க்கரை அளவுகளை அதிகம் பண்ணும். இந்த மாதிரியான மாவுச்சத்து அண்ட் ரிஃபைன்டு கார்ப்ஸ், அதுவும் நைட் லேட்டாக சாப்பிட்றது பிரச்சனை தான். ஸோ இப்போ நீங்கள் ஒரு இது சொன்னீங்க, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றது பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நைட் சாப்பிட்றதுல என்ன பேலன்ஸ்ல சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு நல்லதும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்ச் சொல்லுது. இப்போ ரீசெண்டாக வந்து சில ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்தாங்க. இதே நைட் வந்து நீங்க கார்போஹைட்ரேட்ஸை குறைச்சிட்டு, அதாவது நான்வெஜ் அப்படின்னா மக்கள் மீன் பண்றது என்ன, இப்போ நீங்க என்ன நினைப்பீங்க, நான்வெஜ்னா மக்களுக்கு மனசுல வந்து சிக்கன்னா அங்க நீங்க வெறும் சிக்கன் சாப்பிடுறது, சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம் சரிங்களா, அல்லது ஒரு சிக்கன்னா ஒரு சிக்கன் கூட பரோட்டா அல்லது சிக்கன் கூட ஏதோ ஒரு சப்பாத்தி, அந்த மாதிரி அப்படிதான் சாப்பிடுவோம். ஸோ நிறைய கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துட்டு அதுல ஒரு 4 பீஸ் சிக்கன் இருக்கும், ரைஸ் தான் அந்த சோறு தான் எவ்வளோ இருக்கும், அல்லது பரோட்டா ஒரு 3 சாப்பிட்டுட்டு அது கூட ஒரு 4 சிக்கன் பீஸ் இருக்கும். அதை நாம வந்து நான்வெஜ் ஐட்டம் சொல்றோம். அது ஆக்சுவலா ஒரு வெஜிடேரியன் ஹைலி மாவுச்சத்து ஐட்டம், அதுல ஒரு 4 பீஸ் சிக்கன் இருக்கு, அப்படிதான் சொல்லணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐட்டம் வந்து டெஃபினட்டா பிரச்சனை தான்.
Okay sir, super sir, செம்ம அருமையா பேசியிருந்தீங்க. நான் இதை வச்சு உங்ககிட்ட இன்னொரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன் சார். என்னன்னா, இப்ப சொல்லியிருந்தீங்க மாவு சத்து அதிகமா சாப்பிட்டாலும் இதான், புரோட்டீன்ஸே அதிகமா எடுத்துக்கிட்டாலுமே பிரச்சனை தான். ஸோ எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கணும் அப்படிங்கும்போது இது நைட்டுக்கு மட்டும் இல்லை சார், காலையில இருந்து இப்ப ராத்திரி வரைக்கும் பண்ணும்போது என்ன மாதிரி புரோட்டீன்ஸ் அதிகமா எடுத்துக்கணும், என்ன மாதிரி கார்போஹைட்ரேட் அதிகமா எடுத்துக்கலாம் அப்படிங்கறத உங்ககிட்ட கேட்கறேன். ஒரு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும்.
ஓகே, அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பேலன்ஸ்டுன்னு கேட்டிங்களா, பேலன்ஸ்டுங்கிறதுக்கு பெருசாக டெஃபினிஷன் இல்லை. இருந்தாலும் இப்போ ஒரு வேர்ல்டு health ஆர்கனைசேஷன் அவங்க ஒரு ஆர்பிட்ரரியாக ஒரு பேலன்ஸ் டயட்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுல 50% மாவுச்சத்து இருக்கணும். அந்த மாவுச்சத்துலையும் பாதி வந்து கொஞ்சம் தானியங்கள்ல இருந்து வரணும், மிச்சம் பாதி வந்து கொஞ்சம் பழங்கள் காய்கறிகள்ல இருந்து வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு 50%ல ஒரு 30% ஆரோக்கியமான கொழுப்புகள்ல இருந்து வரணும், healthy ஃபேட்ஸ்ல இருந்து வரணும், 20% வந்து புரோட்டீன்ஸ்ல இருந்து வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு பேலன்ஸ். ஆனா நம்ம ஊர் டயட் ஆக்சுவலா எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, காலையில இருந்து என்ன இட்லி தோசை இல்லை ஏதோ ஒரு உப்புமா, மத்தியானம் சாப்பாடு, ஒரு காலையில சாயங்காலம் ஏதோ சம் ஸ்நாக்ஸ், சரிங்களா? அப்புறம் நைட்டு மறுபடியும் ஏதோ ஒரு மாவுச்சத்து, மீறி போனால் ஏதாவது கொஞ்சோண்டு ப்ரோட்டீன்ஸ். நம்ம ஊர் டயட் ஆக்சுவலாக நம்ம ஸ்பிளிட்டப் பண்ணி பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் 80%, 80% கார்போஹைட்ரேட்ஸ் தான் இருக்கு. ஒரு 10% தான் இந்த புரோட்டீன் ஃபேட்லாம் இருக்கும். காய்கறிகளும் பெருசாக நிறைய பேர் சேர்த்துக்கிறது இல்லை. ஸோ 80% கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய ஒரு ஹை கார்போஹைட்ரேட் டயட் தான் பேலன்ஸ் டயட்னு நம்ம சொல்லிக்கிட்டாலும் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன்ஸ் வேர்ல்டு வைடு சொல்றதை விடவே நம்ம நிறையவே வந்து கார்போஹைட்ரேட்ஸ் வந்து சாப்பிட்றோம். மினிமம் ஒரு நீங்கள் நான்வெஜ்னா ஒரு 200 கிராம்ஸ் ஆவது ஒரு சிக்கனோ ஃபிஷ்ஷோ அதோ ஒன்று எடுக்கணும். அல்லது நீங்கள் வெஜிடேரியன் அப்படின்னா அட்லீஸ்ட் நல்லா ஒரு பவுல்லேருந்து 2 பவுல் 2 கப்பு வந்து சுண்டலோ பச்சை பயிரோ அந்த மாதிரி உணவுகள் வந்து சேர்க்கணும். அல்லது ஒரு பன்னீர்னா ஒரு 100 to 150 grams அளவுக்கு சேர்க்கலாம். அல்லது ஒரு வேர்க்கடலை சாப்பிட்றீங்கன்னா ஒரு நல்ல 100 கிராம்ஸ் சேர்த்தா அதில் ஒரு 25 கிராம்ஸ் கிடைக்கும். இந்த அளவு உணவுகளோட நீங்க வந்து ரைஸ் சப்பாத்தி இதை மாட்ரேட்டா எடுக்கணும். ஸோ நிறைய ரைஸ் இல்லாம ஒரு கப் ரைஸ், அது கூட வந்து ஒரு நல்லா ஒரு சிக்கன் அல்லது ஒரு சுண்டல் அல்லது ஒரு பன்னீர், அல்லது நைட் ஒரு தோசை அப்படின்னா ஒரு 2 தோசை 2 சப்பாத்தி சாப்பிட்டு அது கூட 2 முட்டை முழு முட்டையே சாப்பிடலாம். அல்லது இந்த மாதிரி ஏதோ ஒரு சுண்டல் சிக்கன் அந்த மாதிரி சாப்பிடலாம். ஸோ இந்த பேலன்ஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்போஹைட்ரேட்ஸும் புரோட்டீன்ஸும் தேவையான அளவுல ஈக்குவலா கிடைக்கும்.
Super sir, super. செம்மையா பேசுனீங்க சார். நம்ம ஊர்ல உள்ள சில ஃபுட்டை பத்தி உங்ககிட்ட கேட்கிறேன் சார். ஏன்னா அந்த ஃபுட்டுனால வந்து, ஏன்னா ஒரு ஃபேவரட் ஃபுட்டு, பட் ரீசெண்ட் டயத்துல அது எல்லாருக்குமே ரொம்ப பயமா இருக்கு அதை எடுத்துக்கிறதுக்கு. அப்படிங்கும்போது shawarma. ஏன்னா shawarma சாப்பிட்டா டெட் ஆயிரும் அப்படின்னு வந்து ஒரு நியூஸ் எல்லாம் ரீசெண்ட் டயத்துல நிறைய வந்துச்சு. ரீசெண்டா முன்னாடில இருந்தே இருக்குது. இப்பயுமே வந்து நிறைய பேர் வந்து அதை சொல்லிட்டு shawarma சாப்பிடுறது சிலர் பயப்படுறாங்க. இருந்தாலும் பரவாயில்லப்பா அந்த டேஸ்ட் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சாப்பிடுறவங்க நம்ம ஊர்ல இருக்காங்க. பொதுவா shawarma சாப்பிட்டா அவ்வளவு ஒரு பிரச்சனை வருமா? அந்த மாதிரி ஒரு சிவியர் ப்ராப்ளம் இருக்கிற அளவுக்கு அதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குதா சார்?
shawarma ல வந்து அந்த உணவு பிரச்சனை கிடையாது, உணவு தயாரிக்கிற முறை தான் பிரச்சனை. சரிங்களா? shawarma அப்படிங்கிறது என்னது? ரொட்டி, அப்புறம் வந்து உள்ள வந்து சிக்கன், அந்த சிக்கன் வந்து கிரில் மாதிரி அவங்க வந்து சூட்டில் வேக வைக்கிறாங்க. ப்ராப்ளம் என்னன்னா, ஒன்று இந்த மாதிரியான கடைகள்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த கம்பியில அப்படியே வந்து சிக்கன் இருக்கும், அதை அப்படியே சுத்திட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் நானே நோட் பண்ணியிருக்கேன், நைட்டு 9:30க்கு காலியாகாத சிக்கனை அவங்க அப்படியே எடுத்து வச்சிருவாங்க. அதை வந்து எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்றாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. யூஸ்வலா குக்குடு ஃபுட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 24லேருந்து 48 மணி நேரத்துக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வந்து வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து சிக்கனா ஃப்ரீசரில் 3 மாதம் கூட வச்சிருக்கலாங்க, ஒன்றும் ஆகாது. நிறைய பேர் ஃப்ரீஸ் பண்ண சிக்கன், இப்போ நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீஸ் பண்ண மீட் தான் வச்சிருப்பாங்க, 3 மாதம் கூட வச்சிருக்கலாம், ஆக்சுவலி ஒன்றும் கெடாது. ஆனால் குக் பண்ண பிறகு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 24 மணி நேரம் 48 மணி நேரம் மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் டெஃபினட்டாக வெளியே எடுத்து எடுத்து நீங்கள் உள்ள ஒரு வாட்டி மாத்துறீங்கன்னாவே கிருமிகள் வந்துடும். ஸோ ஈஸியாக ப்ரோட்டீன் ஃபுட்டில் பாக்டீரியா ஃபார்ம் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து அப்படியே அந்த பழசை எடுத்து செய்வாங்க, அது ஒரு பிரச்சனை. அப்புறம் இந்த shawarma கிரில்டு எல்லாத்துலேயுமே வந்து மயனீஸ் யூஸ் பண்ணுவாங்க. மயனீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை முட்டையை நம்ம அப்படியே வந்து இந்த இதில் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் வேற விஷயங்கள்லாம் கலந்து அடிப்பாங்க. அப்புறம் வந்து ஆயில் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி செய்வாங்க. இது வந்து நம்ம முட்டையை கொதிக்க வைக்காதனால ஈஸியாக இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆக்சுவலி ஃபுட்டு இன்ஃபெக்ஷன்ஸ்னால shawarma ங்கிற ஐட்டம் பிரச்சனை இல்லை, பட் அது சரியான முறையில ப்ரிப்பேர் பண்ணல, அந்த மயனீஸுங்கிறது சும்மா ஃப்ரிட்ஜில் வச்சு பழசு எடுத்து யூஸ் பண்றாங்க. ஸோ ஈஸியாக அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய வந்து கிருமிகள், சிவியர் டிசென்ட்ரி அந்த மாதிரி ஃபார்ம் ஆகக்கூடிய சிவியரான நோய்கள், ஷிகல்லா அப்படின்லாம் சொல்லுவோம், உயிரையே பறிக்கக்கூடிய வயிறு இன்ஃபெக்ஷன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்த பிறகும் இப்போ இவங்க வந்து கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காங்க, வந்த நபர் வந்து லூஸ் மோஷன் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்காங்க அப்படின்னா அப்பதான் வந்து இந்த அசம்பாவிதங்கள் ஏற்படுது. ஸோ மேபி நீங்க சாப்பிடணும்னா அது சரியான சுத்தமா பண்றாங்களா, டெய்லியும் மாத்திடுறாங்களா அப்படின்னு நீங்க 100% நம்புற கடைகள்ல வாங்கி சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, இல்லாட்டி அதுல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பீஃப்ங்கிறது ஒரு புரோட்டீனாவும் சரி, ஒரு மனுஷனுக்கும் சரி, எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயம், ஒரு மனுஷன் எடுத்துக்கிட்டா எந்த அளவுக்கு? ஏன்னா சில நிறைய மித்து இருக்கு சார். ஏன்னா வந்து மனிதனோட பெரிய விலங்கை வந்து மனிதன் சாப்பிட்டா மனிதனால ஜீரணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய டாக்லாம் இருக்கு. பட் எந்த அளவுக்கு வந்து பீஃப் நல்லது இல்ல கெட்டது அப்படிங்கிறத சொல்ல முடியுமா சார்?
இல்லை, இந்த மனிதனோட பெரிய விலங்கு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கொள்கை ரீதியான புரிதல் தான். சயின்டிஃபிக்காக அதில் ஒன்றும் எதுவும் லாஜிக் கிடையாதுங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஸோ வந்து ஆதி காலத்தில் மனுஷன் வந்து கேம் மீட்டுன்னு சொல்லுவாங்க. கேம் மீட்னா வேட்டையாடி சாப்பிட்ற உணவு. என்னென்னலாம் மிருகம் கிடைச்சதோ அதெல்லாம் வேட்டையாடி சாப்பிட்டுருந்தான். வேட்டையாடுறதுக்கு முன்னாடி வேற மிருகங்கள் கடிச்சு சாப்பிட்டு போனதை மிச்சத்தை எடுத்து தான் மனுஷன் சாப்பிட்டு இருந்தான். அப்புறம் அவன் வேட்டையாட அவனோட நாலேஜ் பயன்படுத்தி ஈட்டி அம்பு அதெல்லாம் வச்சு எல்லாம் ஆயுதம்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வேட்டையாடி கற்றுட்டு சாப்பிட்டான். ஸோ என்ன காட்டுல அவனுக்கு என்ன மாதிரியான விலங்கு கிடைக்குதோ, அது ஒரு காட்டெருமையாகட்டும் அல்லது அவனோட பெரிய பெரிய சைஸ்ல இருக்கிற விலங்குகள்லாம் வேட்டையாடி சாப்பிட்டு தான் மனுஷன் இப்போ இவால்வ் ஆகி பரிணாம வளர்ச்சியில இந்த அளவுக்கு வந்திருக்கான். ஸோ அதை வந்து நம்ம மறுக்க முடியாது.
Super sir. Sir இன்னொன்னு வந்து இந்த இப்ப உள்ள சுச்சுவேஷன்ல சார், ரொம்ப பேர் வந்து இந்த குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்காங்க. பட் டாக்டர்ஸ்ட்ட போகும்போது சரியில்லை, வெளியில விடும்போது சொல்றாங்க இப்ப உள்ள ஃபுட்டு தான்ப்பா பிரச்சனை, அதனாலதான் இந்த குழந்தையின்மை இருக்குது, ஆண்மை இல்லாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய டாக் சொல்றாங்க. பட் உண்மையிலே இப்ப உள்ள ஃபுட்டுனாலதான் அது பாதிக்கப்படுதா, இல்லைன்னா வேற எதனால சார்?
இதை வந்து நான் வந்து ரெண்டா பிரிப்பேன். உங்க கேள்விக்கு வந்து நம்ம வந்து எஸ் நோ ரெண்டுமே நம்ம பதில் சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தையின்மை இப்போ வந்து நம்ம ரெண்டா பிரிக்கணும். மேல் இன்ஃபர்டிலிட்டி, ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி. ஆண்களுக்கு வரக்கூடிய விந்தணு குறைபாடு, அதுவும் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட்ஸ் குறையிறது, அப்புறம் ஸ்பெர்ம் கவுண்ட் குறையிறது, ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி நகரும் தன்மை குறையிறது, அப்புறம் மார்ஃபாலஜி அதோட ஸ்ட்ரக்சர் குறையிற மாறுறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு மேல்ஸுக்கு. ஸோ அது வந்து இப்போ ஒட்டுமொத்த இன்ஃபர்டிலிட்டியில ஆல்மோஸ்ட் ஒரு 20-30% அது ஒரு காரணமா இருக்கு. பெண்களுக்கு இப்போ இன்ஃபர்டிலிட்டிக்கு நம்பர் 1 ரீசன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிசிஓடி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை. நான் அந்த வார்த்தை முன்னாடி கூட நம்ம வேற ஆன்சர் தான் சொன்னேன், இன்சுலின் சரியா வேலை செய்யாது அப்படின்னு சொல்றப்ப சொன்னேன், பிசிஓடி வருது பிசிஓடி வருதுன்னு. அந்த இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அப்படிங்கிற ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ல இந்த பிசிஓடிங்கிற ப்ராப்ளம் வரும். நம்ம ஓவரி சரியா செயல்படாம ஓவலேஷன் நடக்காது. அதனால வந்து உங்களுக்கு கன்சீவ் ஆக முடியாது. இன்ஃபேக்ட் பெண்களுக்கு வந்து முன்னாடிலாம் 1970 80கள்ல டிபி இந்த மாதிரி நோய்கள்ல உங்களுக்கு வேற சில பிரச்சனைகள்லாம் வரும். அதுதான் நம்பர் 1 ரீசனா இருந்துச்சு இன்ஃபர்டிலிட்டிக்கு. ஆனா இப்போ வந்து இந்த பிசிஓடி தான் number 1 reason.
Super sir. Sir, இது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்ல உள்ளவங்களுக்கு இது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா, இன்னொன்னு வந்து இந்த சின்ன டீனேஜ் பசங்க இருக்காங்கல்ல சார், அவங்களுக்கு எல்லார்ட்டையுமே ஒரு மித்தான ஒரு அட்வைஸ் வந்து மத்த பசங்க கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, நீ ஒல்லியா இருக்கியாடா, அப்ப பீர் சாப்பிடு உடம்பு போட்டுரும் உனக்கு அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க சார். பட் அது வந்து அந்த பையன் கொடுக்கறத தாண்டி வந்து அந்த ஒரு இன்ஃபுளுன்ஸ்ல தான் நிறைய பேர் ஆல்கஹாலுக்கு அடிக்ட் ஆகுறாங்க. பட் இது ஒரு Doctor இருந்து இந்த அட்வைஸ் இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும். உண்மைக்குமே பீர் சாப்பிட்டா வந்து உடம்பு போடுமா சார்?
இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பீர் அப்படிங்கிறது ஒரு ஹை கலோரி உள்ள ஒரு ட்ரிங்க். இப்போ நீங்கள் ஒரு கூல் ட்ரிங்க் எடுத்துக்கங்க, அல்லது ஒரு வேற ஏதோ ஒரு சக்கரை கலந்த ஜூஸ் எடுத்துக்கங்க. அந்த மாதிரி பீர் ஒரு ஃபெர்மெண்டட் ட்ரிங்க்னு வச்சுக்கிட்டாலும், ஸோ பீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை கலோரி, கொஞ்சம் கார்ப்ஸ் அதிகம் உள்ள ஒரு ட்ரிங்க். ஸோ எப்பவுமே ஒரு மாவுச்சத்து அதிகம் உள்ள அல்லது அது டைரக்டா வந்து மாவுச்சத்தா மாறக்கூடிய உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் உள்ள உணவுகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே அது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பாக தான் மாறும். சரிங்களா? நீங்கள் கொழுப்பு சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ml, ஒரு 650 ml அந்த மாதிரிலாம் ஒரு அளவு எடுக்கும்போது ரொம்ப ஹை கலோரிஸ் வந்து அவங்களுக்கு உள்ள போகும். அதுவும் வந்து ப்ராப்ளம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ஆல்கஹாலும் சரி, கார்போஹைட்ரேட் கண்டென்ட்டும் சரி, உங்களுக்கு இம்மீடியட்டா லிவர் வந்து அதை முத வேலையா வந்து அதை ப்ராசஸ் பண்ணும். அப்படி ப்ராசஸ் பண்ணும்போது உடனடியா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வயிறு பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல தான் அது வந்து கொழுப்பா மாறும். இதுதான் பிரச்சனை. இப்போ பீர் மாதிரியான நீங்க ஆல்கஹால் அதிகம் எடுத்தீங்கனாலும் சரி, இல்ல அதுக்கு ஈக்குவலா நீங்க ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி அதிகம் எடுத்தீங்கனாலும் சரி, பீருன்னு இல்லை, நீங்க ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் அதிகம் குடிக்கிறீங்க, ஒரு அந்த மாதிரி கோக் பெப்சி அந்த மாதிரி அதிகம் குடிக்கிறீங்கனாலும் சரி, மெயினா இந்த வயிற்று பகுதி சுத்தி நம்ம லிவரை சுத்தி இருக்கிற விசரா வயிறு பகுதி இந்த ஏரியால தான் அது மெயினா வந்து உங்களுக்கு ஃபேட்டா மாறும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ அதனால வெயிட் ஏறதுங்கிறது ஆக்சுவலா மசில் அதெல்லாம் ஏறாதுங்க, வயிற்று பகுதியில வெறும் கொழுப்பா மாறும். பீர் பெல்லின்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ ஃபுல்லா வயிற்று பகுதியில வெறும் கொழுப்பா தான் மாறும். இது வந்து ஆக்சுவலா அவங்க ஒல்லியா இருக்கிறப்பயே ஆரோக்கியமா இருப்பாங்க. அதே இது இந்த மாதிரி சாப்பிட்டு கெடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ஆரோக்கியம் இல்லாம மாறிடுவாங்க. ஸோ உண்மையான healthy வெயிட் கெயின்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ healthy வெயிட் கெயின்னா இப்போ ஒருத்தர் ஒல்லியா இருக்காரு அப்படின்னா மஸ்குலரா வெயிட் கெயின் ஆகிறது தான் ஹெல்த்தியான வெயிட் கெயின். அப்படி ஆகும்போது ப்ரொபோர்ஷனேட்லி கொஞ்சம் ஃபேட் ஏறும்.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா பேசியிருந்தீங்க. உண்மையிலே நல்ல அட்வைஸ் சார் உண்மைக்குமே. ஏன்னா இது ரொம்ப நாள் எல்லாருமே பேச வேண்டிய ஒரு சார். இதே மாதிரி இன்னொன்னு உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இன்னொன்னு வந்து இந்த வேலை தேடுறதுக்காக ஊரு விட்டு வேற ஊருக்கு வருவாங்க சார் பசங்க. அந்நேரம் வந்து சொல்லுவாங்க, நான் பிரேக்ஃபாஸ்ட்டை கட் அடிச்சுட்டு ஒரு டீயும் ஒரு தம்மும் மட்டும் போட்டேன்ப்பா, நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பா, என்னால அவ்வளவுதான் வந்து இது பண்ண முடியும், என்னால அவ்வளவுதான் ஆஃபர் பண்ண முடியும், லஞ்சை கட் அடிச்சுட்டு நான் ஒரு டீயும் தம்மும் போட்டுருவோம்ப்பா அப்படிம்பாங்க. பட் லஞ்சையும் பிரேக்ஃபாஸ்ட்டையும் கட் அடிச்சுட்டு இது மட்டும் பண்றதுனால என்னென்ன சைடு எஃபெக்ட்லாம் வரும் சார்?
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஏரியாங்க. அதாவது இந்த காலை உணவை தவிர்ப்பது நோய்களை அதிகப்படுத்துமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயம். அதாவது நிறைய ஆராய்ச்சிகள்ல ஆக்சுவலாக வந்து பண்ணி பார்த்ததுல ஆக்சுவலாக என்ன தெரிய வந்திருக்குன்னா, மெயினாக காலையில பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு வந்து மத்தியானமும் நைட்டும் சாப்பிட்றவங்களுக்கு நிறைய இந்த டயபெட்டிஸ், ஒபிசிட்டி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அதிகமாகிறதா தெரிய வந்திருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன ஒரு உள்குத்து இருக்கு. ஆனால் என்னன்னா, இந்த மாதிரி நேச்சுரலா பிரேக்ஃபாஸ்ட்டை கட் பண்ணிட்டு மத்தியானம் ஒரு மைல்டா சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க பெரும்பாலும் நைட்டு வந்து ஒரு மோசமான உணவை சாப்பிடக்கூடிய பழக்க வழக்கங்கள் இருக்காங்க. சரிங்களா? ஸோ காலையில ஸ்கிப் பண்றாங்க, ஆனா நைட் வந்து ரொம்ப மோசமான உணவு. நைட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பிரியாணி, பரோட்டா அல்லது ஸ்நாக்ஸ் கண்டது போகும். சரிங்களா? ஸோ நைட் ரொம்ப ஹெவியாகவும் காலையில ஒண்ணுமே இல்லாம இருக்கும். இந்த மாதிரியான பேலன்ஸ்ல அவங்க வந்து ஃபுட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது டெஃபினட்டா பிரச்சனை தான். நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அந்த நைட் ஈட்டிங் அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதுல வரக்கூடிய இந்த எல்லா பிரச்சனையும், அந்த ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்துடும். ஆனா இதே இப்போ என்கிட்ட வெயிட் லாஸ் அந்த மாதிரி டயட் கன்சல்டேஷனுக்குன்னு வருவாங்க. அவங்களுக்கு நிறைய டைம் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிட்டு லஞ்ச் அண்ட் டின்னர் எடுக்கிற மாதிரி நாங்களே வந்து டயட் கொடுப்போம். ஆனா அதுல எப்படி இருக்கும் மெனு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மத்தியானம் ஓரளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு நைட்டு வந்து கார்போஹைட்ரேட்ஸ் இல்லாத மாதிரி நல்ல நட்ஸ் அல்லது வந்து ஒரு நான்வெஜ் அந்த மாதிரி கொடுத்துட்டு கூட வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி நாங்கள் எடுத்துக்க சொல்லி சொல்லுவோம். இதே இப்படி சாப்பிட்டா ஆக்சுவலா வந்து பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலங்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சையும் விட்டுட்டு நைட் ஒரு மோசமான உணவு சாப்பிட்டீங்கன்னா அதுதான் பிரச்சனை. ஸோ நீங்க காலையில ஒரு நீங்க சாப்பிட முடியலனாலும் மத்தியானம் ஓரளவுக்கு ஒரு நல்ல டீசென்டான உணவு சாப்பிட்டுட்டு நைட் வந்து கொஞ்சம் லைட்டா இருக்கிற மாதிரியோ அல்லது ஒரு மினிமலா ஒரு ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற மாதிரியோ சிம்பிளா 2 ஆம்லெட்டு, சரிங்களா? நீங்க வெளியூர்ல இருக்கீங்க, ரொம்பலாம் நீங்க பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதா, 2 ஆம்லெட் சாப்பிடுங்க. சரிங்களா? நைட் வந்து நீங்க கம்மி பண்ணிட்டு மத்தியானத்தை ஓரளவுக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு அது ஓகேவா இருக்கும். பட் காலையில கம்மி நைட்டு ஹெவியான உணவு அப்படின்னா அது டெஃபினட்டா பிரச்சனை தான். ஸோ இந்த சேஞ்ச் பண்ணுங்க. ஈவன் நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டே ஸ்கிப் பண்ணாலும் மத்தியானம் நைட்டு நம்ம அந்த பேலன்ஸ் கரெக்டா பார்த்துக்கிட்டா உங்க உடம்பு ஆரோக்கியமா தான் இருக்கும்.
Thanks sir. ரொம்ப அருமையா கேட்ட கேள்விகளை ரொம்ப நிதானமா அருமையா பதில் சொன்னீங்க சார். ஸோ இந்த நேரம் ஒதுக்கி NewsGlitz சார்பா எங்களுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி.
Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.